வணக்கம். சமூகம் டிவியின் பாதுகாப்பு செய்திகளோடு இணைந்திருக்கிறோம். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். நேட்டோ தலைவர் மீது துப்பாக்கிச்சூடு, கொந்தளித்து எழுந்த ஜோ பைடன். முக்கிய தலைவர்கள் ராஜினாமா, காசாவிற்கு ஆதரவாக அமெரிக்காவில் திரண்ட அதிகாரிகள். நெதன்யாகு இருக்கும் வரை இஸ்ரேலுக்கு தோல்வியே, யாயிட் லாபிட் வெளிப்படை. பாலஸ்தீனத்தை அங்கத்துவ நாடாக மாற்றும் ஐநா தீர்மானத்தை எதிர்க்கும் இஸ்ரேல். பள்ளிகளில் தங்கியிருந்த ஹமாஸ் பயங்கரவாதிகள் தாக்குதலில் பத்து பேர் பலி. ஸ்லோவாக்கியா நாட்டின் பிரதமர் ராபர்ட் ஃபீகோவை படுகொலை செய்யும் நோக்கத்தில் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தற்போது அவர் குண்டு காயத்துடன் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சையில் உள்ளார். இந்நிலையில்தான் பிரதமர் ராபர்ட் பீகோவின் மீதான துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்துக்கு அமெரிக்க அதிபர் ஜோ பைடன், ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் உட்பட பல உலக தலைவர்கள் கடும் கண்டனம் தெரிவித்தனர். மத்திய ஐரோப்பிய நாடுகளில் ஒன்றாக ஸ்லோவாக்கியா உள்ளது. இந்த நாடு Poland, Ukraine, Hungary, Austria, check குடியரசு உள்ளிட்ட நாடுகளுடன் எல்லைகளை பகிர்ந்து கொள்கிறது. இவர் நான்காவது முறையாக பிரதமராக உள்ளார். இவர் ரஷ்ய ஆதரவு நிலைப்பாடு கொண்ட தலைவராக அறியப்படுகிறார். மேலும் நாட்டின் வெளியுறவு கொள்கையை ரஷ்யாவுக்கு ஆதரவாக வகுத்துள்ளதாகவும் ராபர்ட் ஃபிகோ மீது குற்றச்சாட்டு என்பது உள்ளது. எனினும் இவர் நேட்டோ அங்கத்தவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில்தான் ராபர்ட் ஃபிகோ இன்று அந்த நாட்டின் தலைநகரான பிராடிஸ்லாவாவில் இருந்து நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வடகிழக்கே உள்ள ஹண்ட்லோவாவில் நடந்த அரசு நிகழ்ச்சியில் பங்கேற்றார். இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்ற போது திடீரென்று மர்ம நபர் அவரை நோக்கி துப்பாக்கியால் சுட்டார். இதில் ராபர்ட் பிகோவின் உடலில் குண்டு பாய்ந்தது. ராபர்ட் பிகோவின் அடிவயிற்றில் குண்டு துளைத்தது. இதனால் அவர் தரையில் சுருண்டு விழுந்தார். இதையடுத்து அவர் உடனடியாக மீட்கப்பட்டு அருகே உள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். மேலும் இந்த சம்பவத்துக்கு அமெரிக்க அதிபர் ஜோ பைடன், ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் உட்பட பல தலைவர்கள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். மேலும் இந்த தாக்குதல் மிகவும் கொடுமையானது, கண்மூடித்தனமானது என அவர்கள் தெரிவித்துள்ளனர். காசாவில் இஸ்ரேலின் மிருகத்தனமான ராணுவ பிரச்சாரத்திற்கு அமெரிக்கா தொடர்ந்து ஆதரவளித்ததற்கு பதிலளிக்கும் விதமாக அமெரிக்க உள்துறை துறையின் தலைமை தளபதியின் சிறப்பு உதவியாளர் பகிரங்கமாக தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். புதன்கிழமை லில்லி இக்ரீன்பெர்கால் அமெரிக்கா இஸ்ரேலிய போர்க்குற்றங்கள் மற்றும் ஒரு இனவெறி ஆக்கிரமிப்பின் நிலையை செயல்படுத்துகிறது என்றும் ஜூதர்களை அமெரிக்க போர் இயந்திரத்தின் முகமாக மாற்றுவதாகவும் குற்றம் சாட்டி ஒரு கடிதம் எழுதினார். பாலஸ்தீனியர்களுக்கு எதிரான இஸ்ரேலின் தொடர்ச்சியான தாக்குதல் இஸ்ரேலிலோ அமெரிக்காவிலோ ஜூத மக்களை பாதுகாப்பாக வைத்திருக்காது என்று அவர் மேலும் எழுதினார். எனது ஜூத பாரம்பரியத்திலிருந்து நான் கற்றுக்கொண்டது என்னவென்றால், ஒவ்வொரு உயிரும் விலைமதிப்பற்றது. வன்முறை மற்றும் ஒடுக்குமுறையை எதிர்கொள்பவர்களுக்காக எழுந்து நிற்கவும் அநீதிக்கு முகம் கொடுக்கும் அதிகாரத்தை கேள்விக்குள்ளாக்கவும் நாங்கள் கடமைப்பட்டுள்ளோம். தனது கடிதத்தில் கால்மே பதினைந்து நக்பா தினம் என்று குறிப்பிட்டார்.
இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் பாலஸ்தீனிய சமூகம் மற்றும் தாயகத்தின் அழிவையும் இன்றைய நவீன இஸ்ரேல் உருவாக்குவதற்கு பெரும்பான்மையான பாலஸ்தீன மக்களின் இடம்பெயர்வையும் அங்கீகரிக்கிறது என்று அவர் எழுதினார். நெதன்யாகு அரசாங்கம் ஆட்சியில் இருக்கும் வரை காசாவில் நடக்கும் போரில் இஸ்ரேலால் வெற்றி பெற முடியாது என்று யர் லாஃபிட் கூறியுள்ளார். போருக்கு பிந்தைய காசாவில் இஸ்ரேலிய சிவில் அல்லது இராணுவ ஆளுகைக்கான சாத்தியத்தை பாதுகாப்பு அமைச்சர் ஜோ ஹெலண்ட் நிராகரித்ததை அடுத்து அவரது இத்தகைய கருத்துக்கள் வந்துள்ளன. அரசாங்கம் கட்டுப்பாட்டை இழந்துவிட்டது என்று எக்ஸில் ஒரு பதிவில் லேஃபிட் எழுதினார். காசாவில் ஒவ்வொரு நாளும் படையினர் கொல்லப்படுகின்றார்கள். அவர்கள் தொலைக்காட்சியில் தங்களுக்குள் சண்டையிட்டுக் கொள்கிறார்கள். அமைச்சரவை பிரிக்கப்பட்டு செயல்படாமல் உள்ளது. அமைச்சரவை கூட்டங்களுக்கு முன்பாக அமைச்சர்கள் போராட்டம் நடத்துகின்றார்கள் என்றார். ஒரு அமைச்சரவை மனிதாபிமான உதவி கான்வாய்களை அனுப்புகிறது, மற்றொன்று அவற்றை எரிக்கிறது என்று அவர் மேலும் கூறினார். அமெரிக்காவுடனான உறவுகள் சரிந்து வருகின்றன. நடுத்தர வர்த்தகம் சரிகிறது. அவர்கள் வடக்கை இழந்துள்ளனர். நாம் இப்படியே போக முடியாது. இந்த அரசாங்கத்துடன் நாங்கள் வெற்றி பெற மாட்டோம் என்று யர் லேஃபிட் கூறியுள்ளார். பாலஸ்தீனத்தை முழு உறுப்பு நாடாக அங்கீகரிக்கும் ஐநா தீர்மானத்தை இஸ்ரேல் நிராகரிப்பதாக அந்நாட்டு பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அறிவித்துள்ளார். இதுகுறித்து அவரது அலுவலகம் புதன்கிழமை வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: பாலஸ்தீனத்தை ஐநாவின் முழுமையான உறுப்பு நாடாக வழிவகுக்கும் ஐநா பொதுச்சபையின் தீர்மானத்தை இஸ்ரேல் நிராகரிக்கிறது. ஏற்கனவே எங்கள் மீது தாக்குதல் நடத்தி வரும் ஒரு பிரிவினர் அந்த தாக்குதலை இன்னும் தீவிரமாக நடத்துவதற்காக ஒரு பயங்கரவாத நாட்டை நிறுவ நாங்கள் அனுமதிக்க முடியாது. எங்களை தற்காத்துக் கொள்வது எங்கள் அடிப்படை உரிமை. அந்த உரிமையை நாங்கள் நிலைநாட்டுவதை ஐநா உள்ளிட்ட எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது என்று அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. முன்னதாக பாலஸ்தீனத்தை ஐநா பொதுச்சபையின் முழு உறுப்பினராக்க வேண்டும் என வலியுறுத்தி ஐநா பொதுச்சபையில் கடந்த வாரம் தீர்மானம் கொண்டுவரப்பட்டது. நூற்றி தொன்னூற்றி மூன்று உறுப்பு நாடுகளை கொண்ட பொதுச்சபையில் அந்த தீர்மானத்திற்கு ஆதரவாக இந்தியா உள்ளிட்ட நூற்று நாற்பத்தி மூன்று நாடுகள் வாக்களித்தன. இருபத்தி ஐந்து நாடுகள் வாக்களிப்பை புறக்கணித்தன. இஸ்ரேல், அமெரிக்கா உள்ளிட்ட ஒன்பது நாடுகள் தீர்மானத்தை எதிர்த்து வாக்களித்தன. மிக பெரும்பான்மையான உறுப்பு நாடுகள் தீர்மானத்தை ஆதரித்ததால் அது பொதுச்சபையில் நிறைவேற்றப்பட்டது. சனிக்கிழமையன்று U N R W A பள்ளிக்குள் அமைந்துள்ள ஹமாஸ் கட்டளை மையம் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் இஸ்ரேலிய விமானம் பதினைந்து பயங்கரவாதிகளை கொன்றதாக இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் தெரிவித்தன. நுசீரத்தின் மத்திய காசா பகுதியில் உள்ள ஐடிஎஃப் படைகளின் தகவலின்படி கொல்லப்பட்ட பயங்கரவாத செயல்பாட்டாளர்களில் குறைந்தது பத்து பேர் ஹமாஸின் உறுப்பினர்கள், மீதமுள்ளவர்கள் மற்ற பயங்கரவாத குழுக்களின் உறுப்பினர்கள். மேலும் ஹமாஸ் பயங்கரவாதிகளில் எலைட் நுக்பா படையின் உறுப்பினர்கள் அடங்குவர் என தெரிவித்துள்ளனர். ஐடிஎஃப் அறிவிப்பில் ஹமாஸ் போர் அறையின் இருப்பிடத்துடன் பள்ளி வளாகத்தின் வரைபடமும் அடங்கும். சமீபத்திய வாரங்களில் மத்திய காசாவில் ஐடிஎஃப் துருப்புக்களுக்கு எதிராக பல தாக்குதல்களை திட்டமிட்ட பயங்கரவாத அமைப்பால் ஹமாஸ் போர் அறை பயன்படுத்தப்பட்டது. இஸ்ரேல் அரசுக்கு எதிரான பயங்கரவாத நடவடிக்கைகளுக்காக பொதுமக்கள் மற்றும் நிறுவனங்களை மனித கேடயங்களாக ஹமாஸ் பயங்கரவாத அமைப்பு முறையாக சுரண்டுகிறது என்று ராணுவம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய அதிகாரிகள் காசாவில் அதன் அதிகாரத்தை பறிக்க வேண்டும் என்றும் ஹமாஸின் அக்டோபர் ஏழு தாக்குதல்களில் ஏஜென்சியின் ஊழியர்கள் பங்கேற்றனர் என்ற வெளிப்பாடுகளுக்கு மத்தியில் பண மதிப்பிழப்பு செய்ய வேண்டும் என்றும் கோருகின்றனர். மனிதாபிமான உதவிகளை விநியோகிப்பதில் இஸ்ரேலிய அரசாங்கம் யூ என் ஆர் டபிள்யூ ஐ தவிர்த்து வருகிறதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகம் டிவியுடன் இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.